வணக்கம் நண்பர்களே, கொஞ்சம் டென்ஷனா இருக்கீங்களா அல்லது ஓவர்லோடா இருக்கீங்களா? இது எல்லாருக்கும் நடக்கும். ஆனா கவலைப்படாதீங்க, உங்க நாள்ல கொஞ்சம் அமைதியை கண்டுபிடிப்பது நீங்க நினைப்பதை விட எளிதானது. இன்னைக்கு நான் 5 விரைவான மற்றும் எளிதான டென்ஷன் மேனேஜ்மென்ட் டெக்னிக்குகளை பகிர்ந்து கொள்கிறேன். இதை நீங்கள் எப்போது வேண்டுமானாலும் எங்கும் பயன்படுத்தலாம். டெக்னிக் 1, ஆழ்ந்த சுவாசம். முதலில் ஆழ்ந்த சுவாசம். இது எளிமையானது, ஆனால் நம்ப முடியாத அளவிற்கு பயனுள்ளதாக இருக்கும். வசதியான இருக்கையை கண்டுபிடி. நீங்கள் விரும்பினால் கண்களை மூடிக்கொள்ளுங்கள். உங்கள் மூக்கு வழியாக மெதுவாக ஆழமாக சுவாசிக்கவும். சில வினாடிகள் அதை பிடித்து மெதுவாக உங்கள் வாய் வழியாக வெளியேற்றவும். உங்கள் உடலுக்குள் மற்றும் வெளியே உங்கள் மூச்சு நகரும் உணர்வில் கவனம் செலுத்தி இதை சில முறை செய்யவும். Technique 2, progressive muscle relaxation. அடுத்து ப்ராக்ரசிவ் மசில் ரிலாக்ஸேஷன். உங்கள் கால்விரல்களில் இருந்து தொடங்கவும், சில வினாடிகள் தசைகளை இறுக்கவும், பின்னர் விடுவிக்கவும். ஒவ்வொரு தசை குழுவையும் இறுக்கிக் கொண்டு மெதுவாக உங்கள் உடலில் உங்கள் வழியில் வேலை செய்யுங்கள். இது உடல் பதற்றத்தை விடுவிக்கவும் அமைதியான உணர்வை மேம்படுத்தவும் உதவுகிறது. டெக்னிக் 3, மைண்ட்ஃபுல் அப்சர்வேஷன். இப்போது மைண்ட்ஃபுல் அப்சர்வேஷனை முயற்சிப்போம். உங்களைச் சுற்றியுள்ள எதையும் ஒரு பொருளை தேர்ந்தெடுங்கள். அதை உண்மையில் கவனிக்க சில நிமிடங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். அதன் வடிவம், நிறம், அமைப்பு. நீங்கள் வழக்கமாக தவறவிடும் விவரங்களை கவனிக்கவும். இந்த எளிய பயிற்சி உங்களை நிகழ்காலத்திற்கு கொண்டு வந்து ஒரு பந்தய மனதை அமைதிப்படுத்தும். டெக்னிக் 4, நன்றியுணர்வு பயிற்சி. நன்றியுணர்வு என்பது ஒரு சக்தி வாய்ந்த டென்ஷன் பஸ்டர். இன்று நீங்கள் நன்றியுள்ள 3 விஷயங்களை பற்றி சிந்திக்க சில நிமிடங்கள் ஒதுக்குங்கள். அது பெரியதாகவோ அல்லது சிறியதாகவோ இருக்கலாம். நேர்மறையான விஷயங்களில் கவனம் செலுத்துவது உங்கள் பார்வையை மாற்றவும் டென்ஷனை குறைக்கவும் முடியும். டெக்னிக் 5, வழிகாட்டப்பட்ட தியானம். வழிகாட்டப்பட்ட தியானங்கள் உங்கள் மனதை அமைதிப்படுத்தவும் உங்கள் உடலை தளர்த்தவும் ஒரு அருமையான வழியாகும். அமைதியான இடத்தை கண்டுபிடி, வசதியாக இருங்கள், வழிகாட்டப்பட்ட தியானத்தை கேளுங்கள். ஆன்லைனில் அல்லது தியான செயலிகள் மூலம் பல இலவச விருப்பங்கள் உள்ளன. நினைவில் கொள்ளுங்கள், டென்ஷன் என்பது வாழ்க்கையின் ஒரு பகுதி, ஆனால் அது உங்களை கட்டுப்படுத்த வேண்டியதில்லை. நீங்கள் ஒரு அமைதியான தருணம் தேவைப்படும் போதெல்லாம் இந்த நுட்பங்களை பயன்படுத்தவும். உங்களிடம் அன்பாக இருங்கள். நீங்கள் இதை சமாளிக்க முடியும்.